போட்டாங்க. ஆ வணக்கம். ஆ சொல்லுங்க.
வணக்கண்ணே.
நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து வரீங்க?
நான் படைப்புலேருந்து வரேண்ணே.
படப்புல இருந்து நானும் கூடுவாஞ்சேரி தான்.
அப்படிங்களா?
ஆமாண்ணே. சொல்.
கூடுவாஞ்சேரி நம்ம தாம்பரம் கூடுவாஞ்சேரி தானே?
ஆமாம், அங்கே தான் நமக்கு ஸ்டாண்ட் அங்கே தான்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சரி சரி சரி, ரொம்ப சந்தோஷண்ணே.
சொல்லுங்கண்ணா.
என்னண்ணா இது மாதிரி வீடியோ போட்டிருந்தீங்க மேரேஜ் ஆகணும்னு.
ஆமாம் ஆமாண்ணே.
கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக மேரேஜ் ஆகிடணும் என்னுடைய ஆசைண்ணே.
ஆ ஆ சரிண்ணா.
நான் உங்களோட தம்பியை நான் வேண்டிக்கிறேன்.
ஆஹா.
உங்களுக்கு கம்பல்சரி இந்த வருஷம் நல்ல குடும்பத்தில் நல்ல பொண்ணு உங்களுக்கு அமையணே.
ஆ
என்னுடைய வாழ்த்துக்கள்ண்ணே.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. நீங்கள் என்னை பார்த்து இந்த மேல்மருவத்தூர் கோயிலுக்கிட்ட சந்தித்து பேசியிருக்கீங்க.
ம்
உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். உங்களுக்கு நம்ம ரெண்டு பேரும்
எனக்கு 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 ஆயிடுண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம ரெண்டு பேரும் சரி திருப்பி கல்யாணம் ஆகிட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்திப்போம். நான் பேசுவோம்.
கண்டிப்பாக சந்திப்பேண்ணே.
சரி,
அண்ணன் தம்பியாக நம்ம சந்திக்கிறோம்.
கண்டிப்பாண்ணா.
கண்டிப்பாக நம்ம குடும்ப குடும்ப ரீதியாக வந்து நம்ம கண்டிப்பாக நல்லபடியாக சந்திக்கணும்.
உங்கள் நல்ல மனசு இருக்குது, நல்ல. ஓகே
என்னுடைய ஆசை அவள் தான். உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்த்துக்கள். என்னுடைய வாழ்த்து, தம்பியோடைய வாழ்த்துக்கள்ண்ணே.
சார், ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப சந்தோஷண்ணே.
உங்களுக்கு அதை கல்யாணம் ஆகிடும், எனக்கு கல்யாணம் ஆகிடும். நம்ம ரெண்டு பேரும் திருப்பி சந்திக்கலாம்ண்ணே.
சரி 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 சரி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
என்னுடைய பேர் வந்து யுவராஜ். படப்பை பக்கத்தில் வந்து நான் சரப்பஞ்சேரி உள்ளே வந்து பேரஞ்சப்பாக்கன்ற ஒரு கிராமம். என்னுடைய அங்கே வந்து நான் வந்து ஒரு வார்டு நம்பராக இருக்கேன். ஒரு கவுன்சிலர் நான் அங்கே. அண்ணன் வந்து எப்படின்னா அண்ணன்
பிரபு. நான் கூடுவாஞ்சேரி, சொந்த ஊர் கடலூர் மாவட்டம் திட்டவடி வட்டம் ஆவடி சொல்லுவாங்க.
ம்
நான் இப்போ உங்கள் சென்னை போயிட்டு இருக்கேன். பொங்கல் முடிஞ்சு அண்ணனை சந்தித்து பேசுனதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ரொம்ப சந்தோஷம் எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக நம்ம அடுத்து மீட் பண்ணுவோம்ண்ணே. நான் உங்கள் ஊருக்கு வந்து பார்க்குறேன், கூட இந்த படப்பில் வந்து பார்க்குறேன் உங்களை நெக்ஸ்ட் டைம்.
சரிண்ணே சரிண்ணே சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஃபேமிலியாக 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 வந்து மீட் பண்ணுவோம்.
ஓகேண்ணே.
ஃபேமிலியாக வந்து மீட் பண்ணுவோம்.
சரி ஓகேப்பா, கட் பண்ணிப்பா.
ஃபேமிலியாக மீட் பண்ணுவோம்.
ஃபேமிலியாக மீட் பண்ணுவோம் நம்ம கண்டிப்பாக. அடுத்த மீட் ஃபேமிலியாக கண்டிப்பாக மீட் பண்ணுவோம் நம்ம ரெண்டு பேரும்.
ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடியத்துக்குள்ளே உனக்கும் ஒரு குடும்பம் அமையும், எனக்கும் ஒரு குடும்பம் அமையும்.
எனக்கு ஆ சரி
கண்டிப்பாக அது அமையலையா நம்ம எல்லாமே வந்து ஒரு நண்பர்கள் மூலமாக வந்து நம்ம ஒரு குடும்பமாக கண்டிப்பாக ஒ ஒத்துமையாக இருக்கணும்.
சரிண்ணா, ஒத்துமையாக இருப்போண்ணே.
இதுதானே உண்மை.
அமையும். க நம்ம கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும்ண்ணே. அமையும்.
கல்யாணம் ரைட் ஓகே.
ஆ நம்ம ஒரு நல்ல ஒரு நட்போடு இருப்போம்ண்ணே.
நல்ல ஒரு நட்போடு இருப்போம். நட்போட கம்பல்சரி நம்ம கம் கண்டிப்பாக கூடுவாஞ்சேரியோ படப்பையோ தமிழ் நம்ம நண்பர்களோட அண்ணனோட தம்பியோடு நீங்கள் கம்பல்சரி இருக்கணும்.
ஆ ஆ சரி, ஓகே, thanks thanks.
ரைட், சந்தோஷண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
சரி.